ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக
தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது? இது குறித்து அரசு அவர்களுக்கு விடுத்துள்ள மக்களுக்கு விடுத்துள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன பற்றிய விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நகரப்பகுதி மற்றும் திருநள்ளாறு, கோட்டுச்சேரி, நெடுங்காடு, நிரவி, திருப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு புறநகர் பகுதிகளில் நேற்று இரவு முதல் தொடங்கிய தொடர் மழை இன்று அதிகாலை வரை பெய்து வருகிறது. காரைக்கால் நகரப்பகுதி மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் இரவு முதல் தொடர்ந்து பெய்து பெய்து வரும் மழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் மிக கனமழை மற்றும் அதிதீவிர மழை பெய்யக்கூடும் என ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காரைக்காலில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று பொதுமக்கள் இடி மின்னல் காற்று நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும், குழந்தைகளை வெளியே விட வேண்டாம், அனுமதிக்க வேண்டாம் எனவும், அத்தியாவசிய மருந்துகளை வாங்கி வைத்துக் கொள்ளவும் என்று தெரிவிக்கப்பட்டு மாவட்ட நிர்வாகம் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புயல் மற்றும் மழை காரணமாக பாதிப்புகள் ஏற்பட்டால் பொதுமக்கள் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள கட்டுப்பாட்டு அறை இலவச எண்கள் பத்து எழுபது, பத்து எழுபத்தி ஏழு ஆகியவற்றின் வழியாக தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிப்புகள் ஏற்பட்டால் மீட்பு பணியில் ஈடுபட பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி முருகவேல்.